ரெண்டாயிரத்தி ஏழு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை மற்றும் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஐம்பது உலகக்கோப்பை இந்திய அணி வெல்வதற்கு முக்கியமான காரணமாக அமைஞ்சவங்கள ஒருவர் Yuvraj Singh. கிரிக்கெட் களத்தில் எவ்வளோ துடிப்போடு இருந்தாரோ அதே போல் களத்துக்கு வெளியிலையும் ஏராளமான சர்ச்சைகளை சிக்கியவர். இரவு நேர பார்ட்டிகளில் பங்கேற்பதோடு பாலிவுட் நாயகிகளோட ஏராளமான காதலையும் இருந்திருக்காரு. இப்படிப்பட்ட சூழலில் ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் இந்திய அணி ஆஸ்திரேலியாவுக்கு பயணம் செய்து டெஸ்ட் தொடரில் விளையாடிய போது நடந்த சம்பவம் ஒன்றை Yuvraj Singh இப்போ பகிர்ந்திருக்காரு. இது குறித்து ஆடம் கில்கிறிஸ்ட், மைக்கேல் வான் உள்ளிட்டோருடன் பாட்காஸ்டில் பேசிய Yuvraj Singh, ரெண்டாயிரத்தி ஏழு எட்டில் நான் பாலிவுட் நடிகை ஒருவரை டேட்டிங் செஞ்சு கொண்டிருந்தேன். அவரோட பேரை இப்போ என்னால் சொல்ல முடியாது, ஏன்னா அவர் தற்போது பாலிவுட்டோட உச்சத்தில் இருப்பதோடு அனுபவம் வாய்ந்தவர். அப்போது ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு டெஸ்ட் தொடரில் விளையாடிட்டு இருந்தோம். அதே நேரத்தில் அந்த நடிகையும் அடிலைடில் படப்பிடிப்புக்காக வந்திருந்தாங்க. அவரிடம் இந்த நேரத்தில் நாம் சந்திக்க வேண்டாம்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அவரோ பேருந்தில் என்னை பின்தொடர்ந்து கேன்பரா வரையும் வந்துட்டார். அப்போது ரெண்டு டெஸ்ட் போட்டிகள் முடிவடைஞ்சிருந்தது. நானும் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தல போதுமான ரன்களை குவிக்காமல் இருந்தேன். அப்போது அந்த நடிகை தொடர்ந்து வந்தபோது உனக்கு என்ன வேண்டும்னு கேட்டேன். அதற்கு அவர் உன்னோட நேரம் செலவிடணும்னு சொன்னார். அதன் பிறகு இரவு நேரங்களை சந்தித்து ரெண்டு பேரும் உரையாடுவோம். அப்போது சினிமா வாழ்க்கையில் நீயும் நான் கிரிக்கெட்லையும் அடுத்த கட்டத்துக்கு செல்லணும், நான் என்ன சொல்கிறேன்னு புரியுதான்னு பேசி கொண்டிருந்தோம். அடுத்த நாள் காலையில் கேன்பராவிலிருந்து அடிலைட் புறப்பட தயாராகிட்டு இருந்தோம். என்னோட சூட்கேஸை அரேஞ்ச் பண்ணி கொடுத்தது அந்த நடிகை தான். ஏன்னா வீரர்களோட உடைமைகள் அனைத்தும் முதல் நாள் இரவே அனுப்பிடுவோம். அப்புறம் இந்திய அணியோட பஸ்ஸில் எல்லாரும் ஏறுவதற்கு இருபது நிமிடங்கள் இருக்கும்போது என்னோட ஷூக்களை எங்கேன்னு என்று கேட்டேன். அப்போ அந்த நடிகை ஷூவையும் சேர்த்து சூட்கேஸில் அனுப்பியது தெரிய வந்தது. வெறும் காலில் எப்படி பேருந்துக்கு செல்வேன்னு குழம்பி நின்றேன். பின்னர் வேற வழி இல்லாமல் அந்த நடிகையோட பிங்க் நிறத்திலான காலணியை மாட்டிக்கொண்டு பேருந்தில் ஏறினேன். அதை பார்த்த சக வீரர்கள் கைதட்டி உற்சாகப்படுத்தினாங்க. அந்த சம்பவத்தை மறக்கவே முடியாதுன்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த வீடியோ வெளியான சில நிமிடங்கள்லேயே அந்த நடிகை யார் என்ற கேள்வி ரசிகர்களிடையே எழுந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு காலகட்டத்தில் Yuvraj Singh நடிகை தீபிகா படுகோனோட காதலில் இருந்தார். ரெண்டாயிரத்தி ஏழு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையின் போது யுவராஜ் சிங்கை உற்சாகப்படுத்துவதற்காக அவர் தென்னாப்பிரிக்கா வரையும் வந்திருந்தார். அதன் பின் அவரோட பிறந்தநாள் விழாவையும் தீபிகா ஒருங்கிணைச்சார். தொடர்ந்து ஓம் சாந்தி ஓம் படத்துக்கு பின்னர் பச்னா ஹே ஹசீனா படத்தின் படப்பிடிப்பு ஆஸ்திரேலியாவில் தான் நடைபெற்றதுன்றது குறிப்பிடத்தக்கது.